ரகசிய உண்மைகள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். இந்த பகுதியில் நம்ம நிறைய பரிகார முறைகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம், பரிகார கோவில்கள் பார்த்துட்டு இருக்கோம், ஆன்மீக கேள்வி பதில்கள் பார்த்துட்டு இருக்கோம். என்ன பிரச்சனைக்கு என்ன மாதிரி கோவிலுக்கு போகணும் அப்படின்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கு குழந்தை பேரு கிடைப்பதற்கான parigaram பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏன்னா என்கிட்ட ஜாதகம் பார்க்க வர நிறைய பேர் குழந்தை பேருக்காக நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு ஒரு குழந்தை பேருக்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கம்மா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்காக தான் இந்த பதிவு. குழந்தைக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா தொடர்ந்து அந்த ட்ரீட்மெண்ட் நீங்கள் எடுத்துக்கிட்டு வாங்க. அதோட நான் சொல்கிற இந்த பரிகார முறையும் நீங்கள் பண்ணுங்க. எப்பவுமே குழந்தை அப்படின்னா குரு, குரு நல்லா இருக்கிறாரா நாங்கள் பார்ப்போம் ஜாதகத்தில். அவர் தான் குழந்தைக்கான கிரகம். எப்பவுமே நம்முடைய அருளாளர்கள் நமக்கு கொடுத்த அந்த பதிகங்கள், பாடல்கள் எல்லாம் திரும்ப திரும்ப சொல்லும்போது அது நம்மளை நல்லா வச்சிருக்கும். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நமக்கு பாடல் பாடி கொடுத்தாங்க. அருணகிரிநாதர் தமிழ்நாடு முழுக்க இருக்க முருகன் கோவில்களில் போய் முருகனை பார்த்து பார்த்து பாடினார். திருப்புகழ் தலங்கள் தோறும் போய் பாடினார். எதுக்கு? அவருக்கு சிறப்பு கிடைக்கிறதுக்கா? இல்லை. எதிர்காலத்தில் நமக்கெல்லாம் பிரச்சனை வரும், அப்போ ஒவ்வொருத்தரும் இந்த பதிகத்தை சொல்லி இந்த பாட்டை சொல்லி அதுலேருந்து மீண்டுக்குவாங்க அப்படின்றதுக்காக தான் அருணகிரியார் கோவில் கோவிலாக போய் பாடினார். திருப்புகழ் பாடினார், கந்தர் அலங்காரம் பாடினார், கந்தர் அந்தாதி பாடினார். நம்முடைய ஞானசம்பந்த பெருமானும் அப்பர் சுவாமிகளும் சுந்தரரும் ஒவ்வொரு சிவாலயத்துக்கும் போய் தேவாரம் பாடினாங்க. இப்போ செய்தியில் நீங்கள் பார்த்தீங்களா, அந்த தேவாரம் எழுதப்பட்ட செப்பேடுகள் சீர்காழி சட்டநாதர் கோவிலில் கிடைச்சிருக்கு. ஓலை சுவடிகளில் இருந்தால் அந்த தேவாரம்லாம் அழிஞ்சு போயிடுமே அப்படின்னு மனையிற்கூத்தன் காளிங்கராயன் அப்படின்ற சோழ அரசர்களினுடைய முதன்மை அதிகாரி அதெல்லாம் செப்பேடுல எழுதி வச்சிருக்கிறார். எதுக்கு? நமக்காக தான். இவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது இந்த தேவார பதிகத்தை சொன்னா அவங்க அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டுடுவாங்கன்னு நமக்காக தான் பாடி வச்சாங்க. இப்ப குழந்தை பேருக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நாங்கள் ரொம்ப வருஷமா குழந்தை பேருக்காக காத்திருக்கோம் அப்படின்னா, பங்குனி மாசம் அமாவாசை அன்னைக்கு திருவாலங்காட்டுல புத்திர காமேஷ்டி யாகம் நடக்கும். வருஷத்துல ஒரு நாள் தான் நடக்கும் புத்திர காமேஷ்டி யாகம். தசரதனுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டப்போ தசரதன் செய்த யாகம் இந்த புத்திர காமேஷ்டி யாகம். கம்பராமாயணத்துல கம்பர் எழுதுறார், தசரதன் தனக்கு பிள்ளை வேண்டும்னு புத்திர காமேஷ்டி யாகம் பண்ணுனா அப்படின்னு. யாராவது ரொம்ப வருஷமா நாங்கள் குழந்தை இல்லாம இருக்கோம், குழந்தை பேர் வேணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா வருஷத்துல ஒரு தடவை தான் போயிட்டு வாங்க அப்படின்னு.
வாய்ப்பு இருந்தால் அடுத்த வருஷம் அந்த பங்குனி மாதம் நடக்கும்போது அந்த கோவிலுக்கு போய் அந்த யாகத்தில் கலந்துக்கோங்க. ஒன்று. இன்னொன்று, திருப்புகழில் நம்ம அருணகிரியார் குழந்தை பேருக்காகவே ஒரு பாட்டு பாடியிருக்கிறார். செகமாயை உற்று என் அக வாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் உடல் ஊறி தச மாத முற்றி. ஒரு பெண்ணினுடைய கர்ப்பத்துல குழந்தை உருவாகிறதுல இருந்து அதனுடைய வளர்ச்சி நிலையை இந்த பாட்டுல அருணகிரியார் பாடியிருக்கிறார். ரொம்ப சக்தி வாய்ந்த பாடல் இந்த பாடல். குழந்தை பேரு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ரொம்ப வருஷமா நாங்கள் ஒரு குழந்தைக்காக தவம் இருக்கோம், எங்களுக்கு குழந்தை பேர் இன்னும் கிடைக்கல அப்படின்றவங்க இந்த திருப்புகழை நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம், இல்லை கமெண்ட்ஸில் கூட கொடுக்குறோம். நீங்கள் ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு சொல்லிட்டு வாங்க. அருணகிரியார் நமக்காக தான் பாடினார். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு பாட்டு. ஞானசம்பந்த பெருமானும் அப்பரும் சுந்தரரும் அருணகிரியாரும் பாம்பன் சுவாமிகளும் நமக்காகத்தான் பாடி கொடுத்தாங்க. இப்ப பாருங்க, தொழில் விருத்திக்காக பாம்பன் சுவாமிகள் பாடின அந்த சஸ்திர பந்தம், அதை சொல்லுங்க, சஸ்திர பந்தம் வாங்கி வைங்க அப்படின்னு நான் ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன்ல, அதை பார்த்துட்டு நிறைய பேர் அவங்க தொழில் நிறுவனத்துக்கு சஸ்திர பந்தம் வாங்கியிருக்கோம் அப்படின்னு எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அதனால இந்த பதிவு யாரோ ஒருத்தருக்கு பயன்படும், இது மூலமா அவங்க பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் சொல்றேன். நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கவங்க அதை கண்டினியூ பண்ணுங்க. கூடவே ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோட நான் சொன்ன இந்த திருப்புகழை சொல்லிக்கிட்டே வாங்க. வாய்ப்பு இருந்ததுன்னா அந்த புத்திர காமேஷ்டி யாகத்துல போய் கலந்துக்கோங்க. நிச்சயமாக கடவுள் அருளால், குரு பகவானுடைய அருளால் நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த குழந்தை பேரு, குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்காக நானும் பிரார்த்தனை செய்கிறேன். மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.